அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே பலவிதமான படைப்புகளை படைத்திருக்கின்றான். மனித ஜின்களை படைத்திருக்கின்றான். இன்னும் பல உயிரினங்களை படைத்திருக்கின்றான். கால நேரங்களை படைத்திருக்கின்றான். பலவிதமான இடங்களை படைத்திருக்கின்றான். இந்த ஒவ்வொரு வகையிலையும் அல்லாஹ் தாலா சில விடயங்களை, சில படைப்புகளை இன்னும் சில படைப்புகளை விட மேன்மை அடைய செய்து சிறப்பித்து வைத்திருக்கின்றான். மனிதர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ் தாலா நபிமார்களை, ரசூல்மார்களை ஏனைய மனிதர்களை விட சிறப்பித்து வைத்திருக்கின்றான். இடங்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுடைய பள்ளிவாயில்களை அல்லாஹ் தாலா சிறப்புக்குரிய இடமாகவும், குறிப்பாக மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிதுல் ஹராம், அதே போன்று பிலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா ஆகிய பள்ளிகளை அல்லாஹ் தாலா சிறப்பித்து வைத்திருக்கின்றான். காலங்களை எடுத்துக்கொண்டால் வருடத்திலே 4 மாதங்களை அல்லாஹ் தாலா புனிதப்படுத்தியிருப்பதுடன் அவனை நெருங்குவதற்கு மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக ரமலானை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்று தான் நேரங்களை வைத்துக் கொண்டால் அந்த நேரங்களில் அல்லாஹ் தாலா இரவு நேரத்தை மிகவும் சிறப்புக்குரிய ஒரு நேரமாக, அவனுக்கு மிகவும் நெருங்கக்கூடிய ஒரு நேரமாக அல்லாஹ் இரவை வைத்திருக்கின்றான். இந்த இரவுடைய முக்கியத்துவம் அதனை கருதித்தான் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சுமார் 90க்கும் மேற்பட்ட இடங்களிலே இரவை பற்றி சொல்லியிருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் அந்த இரவு நேரத்தை பற்றி பல விதமாக சுமார் 7 வசனங்களிலே அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்லியிருக்கின்றான். இரவை முன்னோக்கி வரக்கூடிய நேரத்திலே வெள்ளையில் இதா அஸ் அஸ் என்று அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்கின்றான். அதே இரவு தனது இருளால் சூழ்ந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே வெள்ளையில் இதா யக்ஷா, வெள்ளையில் இதா சஜா என்று அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்கின்றான். அந்த இரவு அப்படி நகர்ந்து செல்லக்கூடிய நேரத்தில் வெள்ளையில் இதா எஸ்லைலி இது அதுபர் என்று அல்லாஹ் சத்தியமிட்டு இவ்வாறு இருக்கின்றான். நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் யாரும் அல்லாஹ் தாலா அல்லாமல் வேறு யாரையும் வைத்து நாங்கள் சத்தியம் செய்ய முடியாது. படைப்பினங்களை வைத்து எங்களுக்கு சத்தியம் செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் தாலா அவனுடைய படைப்பினங்களிலே தான் விரும்பிய படைப்பினங்களை வைத்து அல்லாஹ் தாலாவுக்கு சத்தியம் செய்யலாம். அவ்வாறு அல்லாஹ் தாலா தன்னுடைய படைப்பினங்களை வைத்து சத்தியம் செய்யக்கூடிய நேரத்தில் அவனிடத்திலே உன்னதமான மகத்தான படைப்புகளை வைத்துத்தான் அல்லாஹ் தாலா சத்தியம் செய்வான். எனவே இரவு என்பது பகலை விட அல்லாஹ் தாலாவிடத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலம் என்பதனால் தான் அல்லாஹ் தாலா கூடுதலாக இரவை வைத்து அல்லாஹ் தாலா சத்தியம் செய்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்றால் இந்த இரவை அல்லாஹ் தாலா இரவையும் பகலையும் தான் இருக்கின்றேன் என்ற தன்னுடைய ஒரு அடையாளமாக அத்தாட்சியாக அல்லாஹ் தாலா இரவை வைத்திருக்கின்றான். அல் குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய இடத்திலே இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ல் வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். வானங்களை பூமியை படைப்பதிலேயும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் புத்தியுள்ளவர்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் படிப்பினைகள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். அது எவ்வாறு அல்லாஹ் தாலா தனக்கு உரிய அந்த அடையாளமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் சொன்னால், இரவு எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும், பகல் எந்த இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடியவன் அல்லாஹ்வா தான் இருக்கின்றான்.
இரவையும் பகலையும் அல்லாஹ் தாலா தான் நிர்ணயம் செய்கின்றான் என்பதாக தனது quran அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அது மாத்திரமல்லாமல் இந்த இரவு பகல் மாறி மாறி வருவதை அல்லாஹ் தன்னுடைய ஒரு அத்தாட்சியை வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் தாலா அந்த கால நேரங்களை நாங்கள் வைத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே வருடத்திலே எல்லா நாட்களிலேயும் ஒரே அளவு நேரமாக இருப்பதில்லை. சில காலங்கள் இருக்கின்றன. இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய காலம் போன்று இரவு நேரம் கூடுதலாகவும் பகல் நேரம் குறைவாகவும் வருகின்றது. இன்னும் சில காலங்கள் வரும், பகல் நேரம் கூடுதலாகவும் இரவு நேரம் குறைவாகவும் வரும். அல்லாஹ் தஆலா அழகா அதனை quran இலே சொல்லுகின்றான், யூலிஜுல் லைல ஃபின் நஹார் வயூலிஜுன் நஹார ஃபில் லைல். பகலிலே இரவை நுழைவிக்கின்றான், இரவுடைய நேரம் அங்கே கூடிக்கொண்டு போகின்றது இன்றைய காலங்களை போன்று. வயூலிஜுன் நஹார ஃபில் லைல், இரவிலே அல்லாஹ் தஆலா பகலை நுழைவிக்கின்றான், பகலுடைய நேரம் அங்கே கூடிக்கொண்டு செல்கின்றது. இது தான் இருப்பதற்குரிய அத்தாட்சியாக அல்லாஹ் தஆலா இரவை எங்கே சொல்லியிருக்கின்றான். அந்த இரவை மாறி மாறி வருவது மாத்திரமல்லாமல் அதிலே கால நேரங்களை கூட அளவிலே கூட அல்லாஹ் தஆலா பல வித்தியாசங்களை வருடங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் அந்த இரவை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த உலகத்தில் நாங்கள் வசிப்பதற்கு ஏற்றவாறு அல்லாஹ் தஆலா வசப்படுத்தி தந்திருக்கின்றான். அல்லாஹ் quran இல் சொல்லக்கூடிய இடத்தில் சொல்கின்றான், வஜஅலல் லைல சக்கனன் வஹுவ வஸக்கர லக்குமுல் லைல வன் நஹார் வஷ்ஷம்ஸ வல் கமர். இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான். அது எவ்வாறு எங்களுக்கு வசப்படுத்தி எங்களுக்கு ஏற்றவாறு எவ்வாறு அமைத்திருக்கின்றான் அதனை வேறு வசனங்களிலே விவரித்திருக்கின்றான். முதலாவதாக இந்த இரவை ஒரு அமைதியான ஒரு காலமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஹுவல்லதி ஜஅல லக்கும் லைல சக்கனன், அவன் தான் உங்களுக்கு இரவை அமைதியானதாக, மிச்சம் அமைதியான ஒரு இடமாக நேரமாக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அவன் எங்களுக்கு இரவை அமைதியாக வைத்திருப்பது மாத்திரமல்லாமல் ஏன் வைத்திருக்கின்றான்? நாங்களும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அமைதி அடைய வேண்டும். பகல் முழுக்க நாங்கள் தொழிலிலே ஈடுபட்டு விட்டு இரவிலே கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இரவை அமைதியாக வைத்திருக்கின்றான். அல்லாஹ் quran இல் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்கின்றான், வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லித்தருக்கு, இரவை நீங்கள் அதில் அமைதி அடைவதற்காக உங்களுக்கு படைத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்லாமல் இரவை அல்லாஹ் தஆலா இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா இரவு வந்து எங்களுக்கு ஓய்வெடுப்பதற்காக வைத்திருக்கின்றான். பொதுவாக ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் முக்கியமாக தேவைப்படக்கூடிய இரண்டு விடயங்கள், ஒன்று இரைச்சல்கள் எந்தொன்றும் சலசலப்புகள் இல்லாத ஒரு அமைதி தேவை. அடுத்ததாக உறங்குவதற்காக ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் போவதற்காக இருள் தேவை. அல்லாஹ் தஆலா இந்த இரண்டையும் இரவிலே வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா ஒரு இடத்திலே சொல்கின்றான், வஜஅல்னா லைல லிபாசா, நாங்கள் இந்த இரவை இருளின் மூலமாக உங்களை மூடிக்கொள்ளக்கூடியதாக அல்லாஹ் தஆலா நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்பதாக சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வளவு அல்லாஹ் எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த இரவை அதனுடைய முக்கியத்துவத்தை கரு தன்னுடைய சில விடயங்களை செய்விப்பதற்காக, தன்னுடைய சில விடயங்களை ஆற்றுவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த இரவை தான் தெரிவு செய்திருக்கின்றான். அந்த வகையில் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசியாக அருளப்பட்ட, நபி அவர்கள் இறுதி நபிக்கு அருளப்பட்ட இறுதி quran ஐ அல்லாஹ் தஆலா இறக்குவதற்காக ஆரம்பிப்பதற்காக பகலிலே ஆரம்பிக்கவில்லை. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நாங்கள் இந்த quran ஐ நாங்கள் லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவிலே நாங்கள் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே தன்னுடைய இறுதி வேதத்தை தனக்கு மிகவும் பிடித்தமான அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குவதற்காக அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த நேரம் பகல் அல்ல, இரவு நேரத்தை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னை சந்திப்பதற்காக இஸ்ரா மிஅராஜ் பயணத்தின் மூலமாக சித்ரத்துல் முன்தஹாவுக்கும் அப்பால் அல்லாஹ் தாலா தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தானே, அந்த சம்பவத்துக்கு அந்த அற்புதத்தை காட்டுவதற்காகவும் அல்லாஹ் தாலா தெரிவு செய்தது இந்த இரவு நேரத்தை தான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு. தன்னுடைய அடியானை இரவு நேரத்திலே மஸ்ஜிதுல் ஹராத்திலிருந்து நாங்கள் சுற்றுப்புறமாக பரக்கத்து செய்திருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வரும் வரையிலே இராவன் நடத்திய அந்த இறைவன் பரிசுத்தமானவன், தூய்மையானவன் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கின்றான். எனவே தன்னை சந்திப்பதற்காக மிஅராஜ் என்ற பயணத்தை அதற்காக அல்லாஹ் தாலா தெரிவு செய்த நேரமும் இந்த இரவு நேரம் தான். ஏன் அதையும் தாண்டி அல்லாஹ் தாலா தன்னுடைய நல்லடியார்களை, நபிமார்களை, நல்லடியார்களை எதிரிகளிலிருந்து பாதுகாப்பதற்காக அதிகமாக தெரிவு செய்த நேரமும் இந்த இரவு நேரம் தான். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், ஃபஅஸ்ரி பிஅஹ்லிக பிகித்இன் மினல் லைலி, இரவுடைய ஒரு பகுதியிலே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள் என்பதாக தண்டனை அடுத்த நாள் காலையிலே தண்டனை இறங்க இருக்கின்றது. இரவு நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உங்களுடன் ஈமான் கொண்டவர்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் சென்று விடுங்கள் என்பதாக. இரவு நேரத்தை தான் அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தை விட்டும் தப்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தெரிவு செய்திருக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சந்ததியினரையும் ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டும், தப்ப வைப்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொண்ட நேரம் இரவு நேரம் தான். ஃபஅஸ்ரி பிஇபாதி லைலன் இன்னக்கும் முத்தபவுன், என்னுடைய அடியார்கள் எடுத்துக்கொண்டு இரவு நேரத்தில் மெதுவாக சென்று விடுங்கள், நீங்கள் சென்று விடுங்கள், இன்னக்கும் முத்தபவுன், நீங்கள் பின்துயரப்படுவீர்கள், அவர்கள் உங்களை விரட்டி வருவார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இரவு நேரத்திலே தான் தன்னை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நல்லடியார்களையும் ஃபிரௌனிடத்தில் தப்ப வைக்கின்றான். என் சில அறிவிப்புகளின் பிரகாரம் எமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல்லாஹ் தஆலா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்று மக்கா காஃபிர்களுடைய அந்த கொலை அச்சுறுத்தலிருந்து தப்ப வைப்பதற்காக எமது நபிக்கு கூட அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த நேரம் சில அறிவிப்புகளின் பிரகாரம் இரவு நேரத்தை தான் அல்லாஹ் தஆலா தெரிவு செய்கின்றான். இரவு நேரத்தில் தான் நபி அவர்கள் ரகசியமாக அந்த வீட்டை சகோதரர்களே அல்லாஹ் தஆலா தன்னுடைய தெரிவு செய்திருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் இந்த இரவை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரு ஓய்வெடுப்பதற்காக, உறங்குவதற்காக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைலி வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார். அல்லாஹ் உங்களை, அவன் தான் உங்களை இரவு நேரத்திலே கைப்பற்றுகின்றான். அப்படின்னு சொன்னால் உறக்கம் என்பது ஒரு சிறு மௌத் என்று சொல்வார்கள். எங்களை உறங்க வைக்கின்றான். வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார், நீங்கள் பகல் நேரங்களிலே சம்பாதித்தவற்றையும் அல்லாஹ் தஆலா அறிகின்றான் என்பதாக அல் quran அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான்.